ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வர 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் முதல் டெஸ்ட் போட்டி விளையாட போகிறாங்க. நிறைய பேர் இந்த போட்டிக்கோசரம் ஆர்வமாக இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த போட்டிக்கான இந்திய அணியை அறிவிச்சிட்டு இருக்காங்க. லெவல்ஸ் அது யார் யார் எவருன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கிய வீரர் ஒருத்தர் இந்த அணியிலேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அது யார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வேறு யாரும் இல்லை, அக்சர் பட்டேலை தூக்கிட்டு நம்ம குல்தீப் யாதவை இந்திய அணியில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. குல்தீப் யாதவ் தான் பிளேயிங் லெவலில் விளையாட போகிறார் சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. நம்ம பிளேயிங் லெவல் யார் யாருன்னு பார்த்துடலாம். ஓப்பனிங் நம்ம ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மாங்க. 1 டவுன் பார்த்தீங்கன்னா வழக்கம்போல் நம்ம கில்லு தான். 2 டவுன் நம்ம கிங் கோலி, அப்புறம் கேஎல் ராகுல் ஆடுறாங்க, ரிஷப் பந்த் ஆடுறாங்க. கேஎல் ராகுல் வெறும் பேட்ஸ்மேனாக மட்டும் தான் ஆடுறாரு, ரிஷப் பந்த் விக்கெட் கீப்பர் ஆடுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா, அஸ்வின், அப்புறம் குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், ஜஸ்பிரீத் பும்ரா. இதுதான் நம்ம பிளேயிங் லெவல். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எப்படியோ மேக்ஸிமம் ஸ்பின்னிக்கு தான் கண்டிப்பாக ஃபேவராக இருக்கும். அதனால 3 ஸ்பின்னர்ஸ் ஓட போகிறாங்க, 2 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வர போகிறாங்க நம்ம இந்திய அணி. வழக்கம் போல் தெரிஞ்சு தான், ஏன்னா சென்னை பிச்சுனாவே ஸ்பின்னிங் கண்டிஷன் தான். அதனால் இதுதான் நம்ம டீமோட பிளேயிங் லெவல் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அக்சர் பட்டேல் தான் வருவாருன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் குல்தீப் யாதவ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, குல்தீப் யாதவ் வந்து ரிஸ்ட் ஸ்பின்னருங்க. கண்டிப்பாக ரிஸ்ட் ஸ்பின்னர் வந்து சென்னை பிச்சு கம்பல்சரி தேவை. பட் அக்சர் பட்டேல் ஃபிங்கர் ஸ்பின்னர். அவரோட ஃபிங்கர் ஸ்பின்னுக்கு நம்ம ஜடேஜா இருக்கார். கண்டிப்பாக ஜடேஜா அஸ்வின் இருக்கிறதுனால இவங்க 2 பேரும் போதும் ஃபிங்கர் ஸ்பின்னர்ஸ் இருக்கிறது. நேற்றுக்கு மூணாவது ஆளாக தேவைன்னு சொல்லிட்டு அக்சர் பட்டேல் ட்ராப் பண்ணிவிட்டு குல்தீப் யாதவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்திய அணியில். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சேஞ்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அக்சர் பட்டேல் இந்த T20 உலகக்கோப்பையில் பார்த்துருப்பீங்க, செம்மையாக பேட்டிங் ஆடினாருங்க. பேட்டிங் எபிலிட்டி அவர்கிட்ட இருக்குது. சூப்பர், நிறைய மேட்ச்சு இந்த 20-30 வச்சு காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அதனால் இந்த போட்டிக்கும் அவர் இறக்குனாங்கன்னா கண்டிப்பாக அவர் பேட்டிங்கில் கொஞ்சம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார், ஆல்ரவுண்டர். பட் அவரை ட்ராப் பண்ணிட்டாங்க. இந்திய அணி என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு விக்கெட்டு தேவை, அதுவும் ரிஸ்பின்னர் முக்கியமாக தேவை. அதனால் குல்தீப் யாதவை இந்திய அணியில் சேர்த்துருக்காங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்க. குல்தீப் யாதவ் கூட சூப்பரான ஒரு ஸ்பின்னர் தான், நல்லா தான் போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா 3 ஸ்பின்னர்ஸ் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்பின்னிங் அட்டாக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம அஸ்வின் உங்களுக்கு தெரியாது எது இல்லை, பயங்கரமாக போடுவார். நம்ம ஜடேஜா தளபதி அவர் பயங்கரமான ஒரு ஸ்பின்னர். குல்தீப் இவங்களோட கூட்டணி பங்களாதேஷை எப்படி சொயிட்டி போடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதனால் கண்டிப்பாக அதே மாதிரி நம்ம பங்களாதேஷ் ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. அவங்களையும் மெஹிந்தி ஹாசன், ஷகிப் அல் ஹாசன் சொல்லிட்டு நல்ல ஒரு ஸ்பின்னர்ஸ் அட்டாக் அவங்கக்கிட்ட இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து எந்த மாதிரி சொல்லிட்டு அவங்கள ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அக்சர் பட்டேல் உட்கார வச்சுட்டு குல்தீப் யாதவ் எடுத்திருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.